வணக்கம், நான் உங்கள் டக்கு டக்கு அருள் லைஃப் ஃபார்மர். நண்பா, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
நாமளும் எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எங்களோட தோட்டம் வந்து வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களோட பீக்கணிக்காய் தோட்டம், எங்கள் சித்தியோடது. ஆர்பிடி நேச்சுரல்ஸ் அப்படின்ட்டு அவங்களும் யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு சேனலும். முன்னாடி பார்த்திங்கன்னா நிறைய காய் வந்து சூப்பராக இருக்குது. அதோட வைரஸ் வந்து அதிகமாக அட்டாக் ஆகிருக்கு தோட்டத்தில். காய் ஒவ்வொன்றும் அழகாக இருக்குங்க. ஆனால் விலை அந்தளவுக்கு இல்லை நண்பா, வெறும் 20 ரூபா தான் கிலோ வந்து போட்டிருக்காங்க. கொஞ்சம் நஷ்டம்தான் என்ன இருந்தாலுமே, இவ்வளோ வளர்த்து ஆளாக்கி நஷ்டம்தான் என்ன இருந்தாலும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த தோட்டத்தில் ஒரு அதிசயத்தை உங்களுக்கு காட்டுற பாருங்கள், ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், காய் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, அப்படியே முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்கள், பெரிய காய். வாங்க அப்படியே அடுத்த தோட்டத்துக்கு போயிடுவோம்.
இதுதான்
அந்த வித்தியாசமான ரெண்டு வகையான செடி. ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் சாமந்தியும், அதுலேயே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயும் நட்டுருக்காரு. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய சித்தப்பா தோட்டம் தான் இது. அப்படியே கத்திரிக்காய் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் கத்திரிக்காய்லாம் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ தெரியும் பாருங்கள். அப்படியே பூ பார்த்தீங்கன்னா சும்மா அழகாக இருக்குது. நிறைய நோய் வந்திருக்கு அதோட. இன்னும் உள்ள உள்ள பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. ஆனால்
வாங்க அடுத்த தோட்டத்துக்கு போகலாம்.
அடுத்ததான் எங்கள் சித்தாப்பா தோட்டத்துக்கு வந்தாச்சு. முன்னாடி இது டிஸ்டி பொம்மை பார்த்து பயந்துடாதீங்க பேயின்ட்டு. அப்படியே முன்னாடி பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ எப்படி இருக்குது பாருங்கள், ஒயிட்டாக. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா
அவரைக்காய் தோட்டம் தான். இப்போ வந்து அவரைக்காய் வந்து பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னோடய சித்தப்பா பையன் வந்து பறிச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்கள். வந்துட்டான், பார்க்குற பார்வையை பாருங்கள், பயமாக இருக்குப்பா எனக்கே. ஓகே நண்பா, இந்த மாதிரி தோட்டத்தில் யார் யாராவது பறித்து சாப்பிட்ருக்கீங்க நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அப்படியே நம்ம பையன் பச்சை காயை பிடுங்கி அப்படியே இப்போ வந்து வாயில் வச்சு சாப்பிட போகிறான். அங்கே பாருங்கள் எப்படி சாப்பிட்றான்னு சொல்லிட்டு. ஓகேவா?
இது என்ன செடின்னு உங்களுக்கு தெரியுமா? நானே சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜில் டிசைனுக்காக போடுறாங்களா அந்த செடி. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது செடி. வாசனை வந்து அந்த பூ ஸ்மெல் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. வண்ணத்து பூச்செல்லாம் பாருங்கள் அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருக்குது இதுலேயே. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. பெங்களூர் கொண்டு போகிறாங்க, நாங்கள் அறுத்து கொண்டு போனப்போ பார்த்தோம் இங்கேருந்து அறுத்தப்போ. சரி வாங்க அப்படியே அடுத்த இடத்துக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூரா செண்டு மஞ்சள் தோட்டம் தான். இதுவும் எங்கள் சித்தாப்பாவுடையது தான். வாங்க அப்படியே முன்னாடி போகலாம். நம்ம தோட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்ததாக இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய பேர் மாலை கடையில் வந்து பார்த்துருப்பீங்க, ரோஜா பூ மாலையில் வந்து இருக்கும். இதுதான் பன்னீர் இலை. இதுதான் எங்களோட தோட்டம். இது எங்களோட தோட்டம் தான். நாங்களும் தினமும் அறுத்துட்டு தான் இருப்போம். இதோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சென்ட் அடிக்கவே தேவையில்ல, அந்த அளவுக்கு சென்ட்டு வந்து செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சென்ட்டு வாசனை. நண்பா, அடுத்ததாக நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியப்பாவோட தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து என்னென்னு உங்களுக்கே தெரியும், காக்கணாம்பூ. ஓகேங்களா? மழை வேறு ஒன்று ஒன்றா போட ஆரம்பிச்சிச்சு. சீக்கிரமாக வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா பாருங்கள் காக்கணாம்பூ காலையில் அறுத்துட்டாங்க. பழைய தோட்டத்தில் இருக்கிற பூ காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
அப்படியே முன்னாடி பார்த்தீங்கன்னா கனகராம்பூவும் இருக்குது. எல்லாம் கொண்டு போய் விலைக்கு தான் போடுறாங்க கடையில். ஸோ இதில் இருக்குது பாருங்கள் பூ எப்படி இருக்குன்னு அழகா. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செண்டு மஞ்சள் தான். இங்கே முன்னாடி இருக்க செடி வந்து தோரஞ்செடி. வாங்க அடுத்த இடத்துக்கு போகலாம்.
நண்பா, ஆல்ரெடி நீங்கள் இந்த இடத்த பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல வந்து மாடு ஏறு உழுதல் அப்படின்ட்டு நம்ம யூடியூப் சேனலில் இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டிருக்கோம். அப்போ வீடியோ எடுக்க முடியலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிருந்தேன். இப்போவும் கம்பெனிக்கு போயிட்டு தான் இருக்கேன். இப்போவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது கோழி கண்டு பூச்சி செடி வந்து இப்போதைக்கு. அப்படியே முன்னாடி பார்த்தீங்கன்னா
இயற்கை மருத்துவம் வேப்ப மரம் வந்து இருக்குது. அப்படியே முன்னாடி பார்த்தீங்கன்னா செண்டு மஞ்சள் தோட்டம் தான் எங்கள் ஊரில் அதிகமாக இருக்குது. வாங்க என் நண்பனோட தோட்டத்துக்கு போயிடலாம், பாவக்காய் தோட்டத்துக்கு. ஓகே நண்பா, அடுத்ததான் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய நண்பனோட தோட்டத்துக்கு தான், பாவக்காய் தோட்டத்துக்கு தான் வந்திருப்போம். இந்த தோட்டத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தக்காளி செடியும் பாவக்காயுமே. ஏன்னா ஒரு டைம் மருந்து அடிக்கக்கூடிய வீடியோ வந்து போட்டிருப்பேன். அதுதான் என்னோடய நண்பன் உதயகுமார். வாங்க அவனோட காய்கறி தோட்டம் தான் இது. எப்படி இருக்குன்னு பாருங்கள் காய்ங்கெல்லாம். ஆனால் விலையே விற்கல நண்பா, வெறும் 20 ரூபா தான் போட்டிருக்காங்க கிலோ. மனசு தாங்கலை பையனுக்கு பாவம். நண்பா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செண்டு மல்லின்னு சொல்லுவாங்க இதை வந்து அதிகமாக. உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியாது. அப்படியே பார்த்தீங்கன்னா கனகராம்பூ நாற்று வந்து நட்டுருக்காங்க இந்த இடத்துல. இன்னும் வளரல செடி, இப்போ தான் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. வாங்க என் நண்பனோட தோட்டம், அதாவது முன்னாடி இருக்குது பாருங்கள் செண்டு மஞ்சள் தோட்டம்.
இதுவும் என் நண்பனோட தோட்டம் தான். இதுவும் நிறைய நோய் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா,
இதில் வந்து வச்சிருக்கு பாருங்கள் பூவை காட்டுறேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். உள்ளே போக முடியல, அதனால் இங்கேருந்தே காட்டுறேண்ணா. ஓகேவா?
ஓகே நண்பா, சொந்தம் தொடர நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.